அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டுல குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் செல்ல பிராணிகள் ஆகியோரை தவிர்த்து அழையா விருந்தாளியாக வருவதுதான் இந்த கரப்பான் பூச்சி, பல்லி, எறும்பு உள்ளிட்ட உயிரினங்கள். இவைகளை வராமல் தடுக்க பல வழிகளை முயற்சி செய்தாலும் அவற்றை கட்டுப்படுத்துவது என்பது பலருக்கும் ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். இன்னைக்கு நான் சொல்ற டிப்ஸ் பயன்படுத்தி ஈஸியா அனைத்தையும் விரட்டி விடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடாவை சேர்த்து ரெண்டு மூடி வினிகரை சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த கலவையை ஒரு ஸ்பூன் வைத்து நன்றாக மிக்ஸ் செய்து கொள்ளவும். அதன் பிறகு இந்த கலவையில் அரை டம்ளர் தண்ணீர் சேர்த்து நன்றாக கலக்கிவிடவும். இந்த கலவையை ஒரு ஸ்பிரே பாட்டிலில் எடுத்து கதவு, ஜன்னல் உள்ளிட்ட பகுதிகளில் ஸ்பிரே செய்துவிட வேண்டும். ஷாம்பு, பேக்கிங் சோடா, டெட்டால் ஆகிய பொருட்களின் வாசனை கரப்பான், பல்லி, எறும்பு ஆகியவற்றுக்கு பிடிக்காது. இதன் காரணமாக இந்த ஸ்பிரே செய்த இடங்களில் கரப்பான், பல்லி, எறும்பு தொல்லை இருக்காது. ஒரு நாளைக்கு ரெண்டு முறை என ஒரு வாரம் இவ்வாறு செய்தால் கரப்பான் உள்ளிட்ட பூச்சிகளின் தொல்லை முற்றிலும் நீங்கும். உங்களால் ஸ்பேரே பண்ண முடியாத இடத்தில் அதிகமாக கரப்பான் இருந்தால் ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த லிக்யூடை ஸ்ப்ரே செய்து அந்த பேப்பரை கரப்பான் வரும் இடத்துல வைத்து விடலாம். இதை நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. செய்து பார்த்துவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.